ஆசிரியர் பெருமக்களை, நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்தாச்சு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல தற்சமயம் முடிவுகள் வந்த பிறகு முதற்கட்ட சிவி லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில முதற்கட்ட சிவி லிஸ்ட்டை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. முதற்கட்ட சிவி லிஸ்ட்ல நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பம். என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைல இருக்கு சார், ஆனால் சிவி லிஸ்ட்ல என்னுடைய பெயர் வரலை அப்படின்ட்டு பல தரப்பட்ட நபர்கள் வந்து இந்த எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்துட்டு ரொம்ப அழுந்துட்டு இருக்காங்க. ஆசிரியர் பெருமக்களே, கவலையே பட வேண்டாம். உங்களுக்காகவே செகண்ட் சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ண போறாங்க. இது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இது வந்து கண்டினியூஸா இது வழ வழக்கமா மற்ற பாடங்கள்ல நடந்திருக்கு. ஸோ குவாலிஃபைடு ஆயிருக்க பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேர் வந்து குவாலிஃபைடு ஆயிருக்காங்க இங்கிலீஷில், அதே மாதிரி குவாலிஃபைடு ஆயிருக்காங்க எக்கனாமிக்ஸில். ஸோ குவாலிஃபைடு ஆன பீப்புள்ஸ் வந்து ஏன் அந்த சிவி லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர்கள் விடுபட்டிருக்கு? இதுக்கு வந்து நிறைய பேரால இன்னும் சரியான பதிலை சொல்ல முடியலைங்க. ஸோ குவாலிஃபைடு ஆன கே கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. அவங்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சிவி லிஸ்ட்ல இருக்காது, செகண்ட் சிவி லிஸ்ட்ல வெளியிட போறாங்க. சிவி டர்ன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் சிவி டர்ன்ஸ் எல்லாமே செலக்ட் பண்றாங்க. அதே போல சிவில யார் யாரெல்லாம் ரிஜெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு பட்டியலையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட போறாங்க. இது வழக்கமான விஷயம்தான். சிவில என்ன காரணத்தினால ரிஜெக்ட் ஆயிருக்குங்க, சான்றிதழ் சரிபார்ப்புல எப்படியெல்லாம் உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, இதுதான். ஏன்னா ஒருத்தர் வந்து மேக்சிமம் ரிஜெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரஸ்ல டிகிரி பண்ணியிருப்பாங்க, கரண்ட்லியும் டிகிரி பண்ணியிருப்பாங்க. ஒரு டிகிரி படிக்கிறப்ப இன்னொரு டிகிரி சைமல்டேனியேஷன் டிகிரி படிக்கிறவங்க ரிஜெக்ட் ஆகிடுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து அந்த ஸ்டாண்டர்டான பேட்டர்னில் படித்தவங்களால மட்டும்தான் இந்த எக்ஸாம்ஸு இந்த சிவியில் கரெக்டாக பாஸ் பண்ண முடியும். ஸோ அந்த பேட்டர்ன் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, ஸ்டடி பேட்டர்ன் இல்லை அப்படின்னா உடனடியாக ஸ்பாட்லேயே ரிஜெக்ஷன். ஓகேங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டனாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் ரொம்ப கிரிட்டிக்கலாக பார்க்குறாங்க சிவியில். ஸோ அதை நீங்கள் எல்லாருமே கருத்தில் கொண்டு சிவியை பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்பு தேதிகள் எல்லாமே டிசம்பர் பதினைந்துக்குள்ளார முடிச்சு முடிச்சிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அதோட சரி, சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டு விடும். அதற்கடுத்து second selection list, second C V list process எல்லாமே ப்ராசஸ் பண்ணிடுவாங்க.
அதில் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. குவாலிஃபை ஆன கேண்டிடேட்ஸே நிறைய பேர் உள்ளே வருவாங்க, புது கேண்டிடேட்டும் உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இப்போ இருக்கிற முதுகலை பட்டதாரியில் அந்த சான்றிதழ் சரிபார்ப்பில் இருக்கிற டர்ன். ஸோ சிபி டர்னில் G T, B C, M B C, B C Muslim, S C, S T இந்த டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு மதிப்பெண் பட்டியலை வெளியிடுவாங்க. ஸோ இப்போ எக்கனாமிக்ஸுக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப லோயஸ்ட் மார்க் அறுபத்தி ரெண்டு, எஸ்டி கேட்டகிரி ஃபோரில் வராங்க. ஸோ அதே மாதிரி அதே மாதிரி அறுபத்தி மூணு ஜிடி உமன் கேட்டகிரி, ஸோ அந்த கேட்டகிரியில் வராங்க, சிபிக்கு வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எஸ்சிஏ அறுபத்தி எட்டு கேட்டகரி த்ரீ எல்டி கேட்டகரியில் வராங்க. ஸோ இந்த மாதிரி ஹையஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நமக்கு எண்பத்தஞ்சு தான் எக்கனாமிக்ஸ் தான் ஹையஸ்ட் மதிப்பெண்களே. அதே மாதிரி லோயஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அறுபத்தி ரெண்டு. அதே மாதிரி நம்ம தமிழில் ஹையஸ்ட் பார்க்குறப்ப நூற்றி பதினாலு, லோயஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ஏழு வரைக்கும் லோயஸ்டாக இருக்குது. ஓகேங்களா? இவங்க எல்லாத்துக்குமே முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு தொடங்கிடுவாங்க. பிறகு செகண்ட் சிவி லிஸ்ட்டு இன்னும் மீதி இருக்கிற நபர்களுக்கும் வந்துவிடும். முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர் காலி பணியிடங்கள் உயர்த்தப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன. மக்களை, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்ட செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.